வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்மளோட நிமிர்ந்து நில் யூடியூப் தளத்துல தொடர்ந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகளா இப்போதைய நிலவரத்துல யாருக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த பட்டியல்ல வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கப்பட்ட பின்பு, வேட்புமனு தாக்கலும் நிறைவடைந்த பின்பு, இந்த முறை கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி யாருக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். தமிழ்நாட்டுல மற்ற எந்த நாடாளுமன்ற தொகுதிகளையும் விட ரொம்பவே ஒரு வித்தியாசமான தொகுதி கன்னியாகுமரி. ஏன்னா தமிழகத்தோட மற்ற தொகுதிகள்ல திராவிட கட்சிகளுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா கன்னியாகுமரியில மட்டும்தான் தேசிய கட்சிகளுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். இங்க ஒவ்வொரு கட்சியும் யார் யார வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க, அந்த வேட்பாளர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பேசலாம். அந்த பட்டியல்ல இந்த தொகுதியில நான்கு முனை போட்டி நிலவுது. அந்த வகையில பாஜகவினுடைய வேட்பாளராக பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மத்திய இணையமைச்சர் களத்துல இருக்கார். அஇஅதிமுகவினுடைய வேட்பாளராக முனைவர் பசிலியான் நசரேத் அப்படிங்கிறவங்க களத்துல நிக்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரா சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய விஜய் வசந்த் வேட்பாளரா நிக்கிறார். இதே போன்று நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் மரிய ஜெனிஃபர் அப்படிங்கிறவங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த உண்மையை சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி தான் முத முதல்ல வேட்பாளர் அறிவிச்சாங்க. அவங்க களப்பணியும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. நான்கு முனை போட்டி நிலவக்கூடிய நிலவில களம் குமரியில் யாருக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறத விரிவாவே பேசலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பொதுவாவே காங்கிரஸ் பாஜக இந்த இரு துருவ அரசியல்ங்கிறது பாராளுமன்ற தேர்தல்கள்ல ரொம்பவே ஆழமா எதிரொலிக்கக்கூடிய ஒரு பாராளுமன்றம். அந்த வகையில பாஜகவினுடைய வேட்பாளர் ரேஸ்ல இந்த முறை முதல் முறையாக இதுவரை கடந்து முடிந்த ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல்கள்ல பொன் ராதாகிருஷ்ணன் தான் வேட்பாளரா களத்துல இறங்கி வந்தாரு. இந்த முறையும் அவர் தான் பத்தாவது முறையா அந்த தொகுதியில போட்டியிடுறார். ஆனாலும் கூட இதற்கு முன்பு களம் எப்படி இருக்கும்னா பொன்னார் தான் வேட்பாளர் அப்படின்னு பாமர மக்களுக்கும் தெரியும். ஆனா இந்த முறை முதல் முறையாக நீண்ட இழுபறி, பல பேர் சீட் ரேஸ்ல சீட் கேட்டாங்க, இவங்களா இருக்கும் அவங்களா இருக்கும்னு பல யூகங்களுக்கு மத்தியில பத்தாவது முறையாக வேட்பாளராக்கப்பட்டிருக்கார் பொன் ராதாகிருஷ்ணன். அதே நேரத்துல முன்பெல்லாம் பொன் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக ஆக்கப்பட்ட உடனேயே பாஜக முகாம்ல மீண்டும் பொன்னார் வேண்டும் பொன்னார் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கக்கூடிய சாதாரண இளைஞர்கள் கூட சோசியல் மீடியால பதிவு போடுவாங்க, வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த முறை அப்படியான ஒரு பெரிய எழுச்சி எதையுமே காண முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தாவது முறையாக பொன் ராதாகிருஷ்ணன் களம் காண்கிறார். இதுவரைக்கும் அவருக்கு மீது மிகுந்த உற்சாகத்தோடு களப்பணி செய்த கீழ்மட்ட அளவிலான தொண்டர்கள் கிட்ட இப்ப இன்னும் தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்களுக்கு மேல இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, அது பாஜக முகாம் தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு ஒரு சுணக்கமான நிலையிலேயே அந்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் சுற்றி சொல்லுறாரு, பாஜக சுற்றி சொல்லுது. ஆனா அதையெல்லாம் தாண்டி மீண்டும் பொன்னார் வேண்டும் பொன்னார்னு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அந்த பாஜகவினுடைய இளைஞர்கள் வரைக்கும் சோசியல் மீடியால பகிர்வாங்க, ஸ்டேட்டஸ் வைப்பாங்க.
அந்த கல்ச்சர் இப்ப இதுவரைக்கும் மிஸ் ஆயிருக்கு. அதற்கான விளக்கமும் காரணமும் பாஜக முகாமுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். இன்னொன்னு, பொன் ராதாகிருஷ்ணனுடைய பலம் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து கல்யாணம் செய்து கொள்ளாதவர், ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்காக நீண்ட காலமா பணி செய்றவர் அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னா கூட அவர் தன்னுடைய சாதனையாக பார்ப்பது, அவர் மத்திய இணையமைச்சராக இருந்தார். பத்து முறை போட்டியிட்டதுல இரண்டு முறை வெற்றி பெற்றிருந்தார். அந்த இரண்டு முறை மத்திய இணையமைச்சராக இருந்தார். அப்போது அவர் கொண்டு வந்த அந்த மார்த்தாண்டம் மேம்பாலமாக இருக்கலாம், பாரதிபுரம் மேம்பாலமாக இருக்கலாம், இதெல்லாம் அவருடைய வரலாற்று சாதனையாக, சுசீந்திரம் புறவழிச்சாலையாக இருக்கலாம், இதையெல்லாம் அவருடைய வரலாற்று சாதனையாக அவர் சொல்றாங்க. பாஜக முகாமும் அதைத்தான் பிரச்சாரம் செய்து, ஆனா அதை ரொம்ப எளிதா உடைக்குது காங்கிரஸ் முகாம். ஒரு பக்கம் மார்த்தாண்டம் பாலத்தை தன்னுடைய பாசிட்டிவாக நினைக்கிறார் பொன் ராதாகிருஷ்ணன். மார்த்தாண்டம் பாலத்தை அவர் பேசுகிற பொழுதே மணிப்பூர் கலவரத்தை நினைவு கூறுகிறது காங்கிரஸ் கட்சி. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இங்க வந்து சிறுபான்மையினரும் பெரும்பான்மையினரும் சரிசமமாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி. பாஜகவை பொறுத்தவரை பொன் ராதாகிருஷ்ணன் நிறைய பணிகள் செய்திருந்தாலும் கூட சிறுபான்மையினர் ஒரு அச்ச உணர்வோடு பாஜகவை அணுகக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கு. அதனால இந்த தொகுதியில கணிசமான அளவிற்கு வாக்கு வங்கியை காங்கிரஸ் கட்சியும் அறுவடை செய்து சிறுபான்மையினர் காங்கிரஸ் கட்சியை தங்களுக்கு பாதுகாப்பானதா நினைக்கிறாங்க. அதனால பாஜக இந்த ரேஸ்ல முக்கியமான இடத்துல வந்து நிக்குது. பாஜகவை பொறுத்தவரை இந்துக்களுடைய வாக்கு வங்கியை பெரிதாக நம்புது. காங்கிரஸ் முகாமை பொறுத்தவரை சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகள் அவர்களுக்கு பக்கபலமா இருக்கு. இந்த தொகுதியில பல பேர் முதல்ல சீட்டு கேட்டாலும் கூட பொன் ராதாகிருஷ்ணன் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, கட்சியில தான் சீனியர் அப்படிங்கறதையெல்லாம் சுட்டி காட்டி பாஜக தலைமை கிட்ட இருந்து சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. அதே நேரத்துல அவர் ஏன் இவ்வளவு போராடி இந்த சீட்டு வாங்கினார்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. இந்த முறை நம்ம எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு அவர் ஒரு கணிப்பு கணிச்சார். ஆனா அந்த கணிப்புக்கு இனிஷியல்லையே கிளை ஒடித்து விட்டுருக்கு காங்கிரஸ் கட்சி. அது என்ன கணிச்சார்னா, அஇஅதிமுகவினுடைய மீனவர் வேட்பாளர் இந்த தொகுதியில நான்கு முனை போட்டி நிலவினாலும் கூட அஇஅதிமுக ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்தவரை ஒருத்தரை வேட்பாளரா அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு பின்பு இன்னொரு வகையான காய் நகர்த்தலும் கூட இருக்கு. பொதுவா அஇஅதிமுக சார்பில் மட்டுமில்ல, கன்னியாகுமரி மாவட்டத்துல காமராஜர் அமைச்சரவையில அமைச்சராக இருந்த லூர்தம்மாள் சைமன் அப்படிங்கக்கூடிய மீனவ பெண்மணியை கடந்து பெரிதாக மீனவ தலைமைகள், மீனவ பிரதிநிதிகள் கடந்த முப்பது ஆண்டுகளா யாருமே உருவாக்கப்படல. ஒரே ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல ஈரா பெர்னார்ட் அப்படிங்கிறவருக்கு குளச்சல் தொகுதியில வாய்ப்பு வழங்கப்படுது. அவர் ஜெயித்தாரு, சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். ஆனா அதற்கு பின்பு எந்த அரசியல் கட்சிகளையும் அவங்களால பிரதிநிதித்துவமிக்க பதவிக்கு வர முடியல. சோ அந்த பயன்படுத்தி கன்னியாகுமரி மாவட்டத்துல சற்று ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்சம் மீனவர் வாக்குகள் இருக்கு. தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இந்துவாவும் சிலர் இருப்பாங்க, பழம்பான்மை கிறிஸ்தவர்களாகவும் இருப்பாங்க. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் முழுக்க முழுக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இன்னும் சொல்ல போனா புனித சவேரியார் அவர்கள் இங்கு வந்து பணி செய்த பகுதி. சோ இவங்க முழுக்க முழுக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இவர்கள் முற்றாக பாஜகவுக்கு எதிர்முகாம்ல இருக்காங்க. இந்நிலையில தான் அதிமுக சார்பில் மீனவர் சமூகத்தை சேர்ந்த பசிலியான் நசரேத் அப்படிங்கக்கூடிய ஒரு வேட்பாளரா அறிவிக்கப்பட்டார். இதனாலதான் பாஜக முகாம் கொஞ்சம் கூட தெம்பா இருந்தாங்க. காரணம் என்னன்னா, பசிலியார் நசரேத் மீனவர் சமூகத்தினுடைய பிரதிநிதியா அடையாளப்படுத்தப்படுவார். அவர்கள் வாக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கள் இருக்கு. சோ மீனவர்கள்ல பெரும்பகுதி வாக்கு அவரும் எடுப்பாரு. அப்படி சிறுபான்மையினர் வாக்கு சிதைகிற பொழுது, சிறுபான்மையினர் வாக்கள் குழப்பத்தில் இருக்கிற பொழுது பாஜகவுக்கு அது சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் பல பேர் ரேஸ்ல இருந்தாலும் கூட பொன் ராதாகிருஷ்ணன் நான் இந்த முறை எப்படியும் ஜெயிப்பேன்னு சொல்லி சீட்டை போராடி வாங்கியிருக்காரு அப்படிங்கிற பார்வையும் பார்க்கப்படுது. ஆனா அதுக்கு காங்கிரஸ் ஒரு புதுமையான ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க. என்னன்னா, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியில இருந்த விஜயதரணி பாஜக முகாமுக்கு மாறினாங்க. அந்த தொகுதி காலியானதா அறிவிக்கப்பட்டது. அப்படி காலியானதா அறிவிக்கப்பட்ட அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மீனவர் சமூகத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அப்படிங்கக்கூடிய பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதுல என்ன காங்கிரசினுடைய சாமர்த்தியம் இருக்குன்னா, தாரகை கத்பர்ட்டும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அதை தாண்டி அவர் குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவராக எல்லாம் இருந்தவங்க. அவங்களுக்கு கொடுத்ததுல என்ன காய் நகர்த்தல்னா, அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மீனவர் வாக்கள் மொத்தமே ரெண்டு சதவீதம் தான். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில அறுபதாயிரம் வாக்கள் இருக்கு. குளச்சல் சட்டமன்ற தொகுதியில அதிகமான அளவுல இருக்கு. கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில கணிசமான அளவுக்கு இருக்காங்க. சோ இந்த காய் நகர்த்தல் காங்கிரஸ் எப்படி பண்றாங்கன்னா, மீனவர் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்து அதிமுக ஓட்டை எடுக்க பாக்குது. சோ நம்ம ஒரு சட்டமன்றத்துக்கு மீனவர் சமூகத்தை பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவங்களை எளிதாக ஜெயிக்க வைக்கிறதன் மூலமா பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பக்கம் மீனவர்களுடைய வாக்கள் சிதறாம அணை போடப்படலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வியூகத்தை காங்கிரஸ் கட்சி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் திறந்து சொல்ல போனா அதுல மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்ன சொல்றாங்கன்னா, அதற்கான பணியை செய்ததுல விஜய் வசந்தும் முக்கியமானவர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒரு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய கே சி வேணுகோபாலுக்கே இதை பத்தி டீட்டெயில்டா ஒரு மெயில விஜய் வசந்தும் கொடுத்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி பாஜகவை வீழ்த்தணும் அகற்றணும்னு தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய சுப உதயகுமாரன் போன்றவர்களும் இதுக்கான பணியை முன்னெடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்படியெல்லாம் பல விஷயங்கள் சொன்னாலும் கூட பாஜக முகாமுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற வகையில காங்கிரஸ் கட்சி ஒரு மீனவ பெண்ணை வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு. சோ அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மீனவ பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டதுனால அதிமுகவால மீனவர்களுக்கு யாருமே பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படிங்கக்கூடிய பிரச்சாரம் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி உருவாகுது. அதிமுகவுக்கு இதனால வாக்கு வங்கி குறைகிறதே தவிர பாஜகவுக்கு ஒரு பெரிய இழப்பு இருக்கு. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சிறுபான்மையினர் வாக்குகள் பாஜக பக்கம் வராத வாக்குகள் கூட காங்கிரஸ் முகாமுக்கு செல்கிற வாக்குகள்ல கணிசமான வாக்குகள் அதிமுக பக்கமும் செல்லும். நாம் தமிழர் கட்சியும் சிறுபான்மையினர் பகுதிகளில் நல்லா ஆழமா வேரூன்றி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மீனவர் சமூக மக்கள் கிட்டையும் நாம் தமிழர் கட்சி ஆழமாக வேரூன்றி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையில பாஜக ரொம்பவே தெம்பாவே காலரை தூக்கி விட்டுட்டு தான் களத்துக்கு வந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் வைத்த ஒரு ட்விஸ்ட்னால என்ன ஆக போகுதுன்னா, இந்த பாராளுமன்ற தொகுதியில சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுக பக்கமோ நாம் தமிழர் பக்கமோ பெரிய அளவுல சிதறாம காட்டி போகாமலே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லல. ஒரு அதிமுக பக்கம் ஒரு நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ மீனவர் வாக்குகள் போகுது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இந்த தொகுதியில அதிமுக தனியா நிக்கிறது பாஜகவுக்கு பலமானா பலமும் இல்ல பலவீனமும் இல்ல அப்படிங்கிற ஸ்டேஜ்ல தான் இதை கொண்டு போய் நம்ம ஒரு பொலிட்டிக்கல் அனலைசிங்கா நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, எப்படி மீனவர் வாக்குகளை அதிமுக கணிசமா கொஞ்சம் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கோ, அதே மாதிரி இயல்பாகவே அதிமுக வசம் இருக்கக்கூடிய வாக்குகள், ஒரு உதாரணத்துக்கு சொன்னா நல்ல அடர்த்தியான இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்து கிராமங்கள் இருக்கக்கூடிய வாக்குகள்ல அதிமுக ரொம்ப கீழே போயிடாது, அங்கும் அவர்களும் வேலை செய்திருக்காங்க. சோ அவர்களால ஒவ்வொரு பூத்துக்கும் இப்போ ஒரு பாஜக எண்ணூறு ஓட்டு எடுக்குது, காங்கிரஸ் அறுநூத்தி ஐம்பது ஓட்டு எடுக்குது அப்படின்னா அங்க அதிமுகவும் ஒரு இருநூறு ஓட்டாவது எடுத்திருக்கோம். அப்படி நாம் ஒரு பட்டியலை கூட்டி பார்த்தோம்னு சொன்னா சிறுபான்மையினர் ஏரியாவுல எந்த அளவுக்கு அதிமுக ஓட்டு பிளவை ஏற்படுத்தி இருக்குமோ அந்த வாக்குகளும், இந்துக்கள் ஏரியாவில பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஓட்டு பிளவை அதிமுக ஏற்படுத்தி இருக்குமோ அந்த வாக்குகளும் சரிசமமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இடைத்தேர்தலில் சற்றேறக்குறைய ஒரு அறுபதாயிரம் வாக்குகள் பக்கத்துல வந்திருந்தாங்க. இந்த முறை அந்த வாக்குகளை அவர்களும் தொடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு காலச்சூழல் ஏற்படுகிற பொழுது இன்றைய நிகழ்நேர நிகழ்வா பாஜகவை விட காங்கிரஸ் ஒருபடி முன்னே சென்று கொண்டிருக்கிறது. இது இந்த நேரத்திற்கான பதிவு தான். இன்னமும் வாக்குப்பதிவிற்கு தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவதற்கே பதினைந்து நாட்களுக்கு மேலே இருக்கிறது. மீண்டும் நாம் தேர்தல் நெருக்கத்துல இன்னொரு வீடியோல அந்த நேரத்துல யாரு முன்னாடி இருக்காங்கிறத முழுமையான ஒரு வடிவமா நம்ம அப்டேட்டா பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடக.